ம் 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 குளிச்சுட்டு ரெடி ஆகணும், வருவா. மறுபடியும் எதுக்காக பண்ணணும்? பண்ணா என்ன வரும்? குளிக்கணும், குளிக்கிறது வரும். சே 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 எது வேணாலும் சரி, இதுல இருக்கிறத ஃபாலோ பண்ணணும், அவ்வளோதான். ஆ
என்ன இன்னைக்கு ரொம்ப ரொமான்டிக்கா தெரியுறீங்க?
யாருமா நீ?
பாரா, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாதா?
என்ன உள்ள வர? ஏமா ஏதோ ராங் அட்ரஸ்க்கு வந்திருக்கேன்னு நினைக்கிறேன்.
நீங்க கேமரா முன்னாடி மட்டும் இல்ல, அதுக்கு பின்னாடியும் நல்லாவே நடிக்கிறீங்க.
சிச்சி, என்னம்மா இப்படி சொல்லிட்ட? நீ யாருன்னு எனக்கு ஞாபகம் வரலமா.
ஞாபகம் வரலையா?
அட உண்மையாமா?
நான் ஞாபகப்படுத்தவா?
ஆஹா, படுத்து படுத்து.
பெட்ரூம் எங்க?
பெட்ரூம் அங்க இருக்கு, ஆனா நீ யாருன்னு சொல்லுமா.
நானா?
ஏமா ஏமா இதெல்லாம் தப்புமா? ஏ இப்படிலாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் வேற மாதிரி போயிடும், தப்பாயிடும் தப்பாயிடும் தப்பாயிடும்.
அட அட பாரா.
சி, இதெல்லாம் ஒரு பொழப்பா? வாழ்றது முக்கியம் இல்ல, மனுஷனா வாழ்றதா முக்கியம். மனசார வாழ கத்துக்க. இந்த டைலாக் நான் முதல்ல எங்கேயோ சொல்லியிருக்கேனே, எங்க சொன்ன?
இதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணுவல, அப்ப வச்சுக்கிறேன்.
நான் எதுக்கு நீ போனதுக்கு அப்புறம் கால் பண்ணுவேன்? இவளுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்?
உள்ள எங்க கஜினி என்ன பண்றாருன்னு தெரியலையே. ம், ஞாபகம் இருக்கா இல்லையோ?
யார் நீங்க?
என்ன இப்படி இருக்கான், மொத்தம் மறந்துட்டானோ? நாராயணன் சார்.
எந்த நாராயண?
உங்க பிஏ நாராயணன் சார்.
பிஏவா? யாருக்கு பிஏ?
உங்களுக்கு தான்.
எனக்கு எதுக்கு?
ஆ, தோ பாரா. ஆ, அது என்ன சார் அது?
எது?
அதான் சார், அது அது அது
அதுனா பெயிண்டிங்கா இல்ல ஃப்ளவர் வாஷா?
இது.
ஆ டே நாராயணா, எப்போ வந்த?
ஆ, இப்பதான்.
ஏன் வெளியில நிக்கிற, உள்ளவா?
Okay sir.
ஆமா, அந்த நிஷா ஃபார்ம் ஹவுஸ்க்கு வருவான்னு சொன்னேன், ஆனா இன்னும் வரல.
ஆ ஆ, வந்தாளா? வந்த உடனே கிளம்பிட்டா.
எனக்கு புரியலடா.
அப்படியா?
அடச்சே, நான் ஏன் இப்படி பண்ணேன்?
எதுக்குன்னா லாஸ்ட் டைம் ஒரு சினிமா ஷூட்டிங்ல பில்டிங் மேல இருந்து டூப்பு குதிக்கிறனதுக்கு வேண்டாம், நான் ரியல் ஹீரோ இல்ல ரியல் ஹீரோன்னு சொல்லி அப்படியே மேல இருந்து கீழே குதிச்சிட்டீங்க. அங்க ஏடா குடமாகி தலையில பலமா அடிபட்டு மூல நரம்பெல்லாம் நசுங்கிடுச்சு. அந்த வியாதிக்கு எதை சொல்லுவாங்களே, போஸ்ட் ரொமான்டிக் அம்னீஷியான்னு.
அப்படின்னா அப்போ நிஷா வராதா?
நிஷா வேணும்னா அப்புறமா செட் பண்ணிக்கலாங்க. இப்ப இன்னொரு பிரச்சனை வந்துருச்சு.
இன்னொரு பிரச்சனையா? என்னது அது?
அதாங்க, நம்ம ரகுபதி இருக்கார்ல, அவர் அடுத்த படத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்க வந்துகிட்டு இருக்காரு.
வர சொல்லு, இதுல என்ன பிரச்சனை இருக்கு?
ஐயா, இந்த வருஷம் சினிஃபேர் அவார்ட்ல பெஸ்ட் ஆக்டர் அவார்டு உங்களுக்கு கொடுக்காம வேற ஒருத்தருக்கு கொடுத்துட்டாங்க.
ம்
அந்த விஷயமா சென்ட்ரல் மினிஸ்டர் கிட்ட பேச அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்குள்ள ப்ரொடியூசர் ரகுபதி வந்துகிட்டு இருக்காரு. என்ன செய்யறது சார்?
ம் அப்படின்னா அவர் நாளைக்கு வர சொல்லு.
அவருக்கு ஏற்கனவே மூட நம்பிக்கை அதிகம். என்ன ஆனாலும் சரி மத்தியானத்துக்குள்ள அட்வான்ஸ் கொடுக்கணும்னு வந்துகிட்டு இருக்காரு சார்.
ம் அந்த ரகுபதியை நான் டீல் பண்ணிக்கிறேன், நீ அந்த அவார்டு வேலையை போய் பாரு.
சார், ஏடா கூட மனுஷனா ப்ராப்ளம் ஆயிடும் சார்.
டேய், நான் யாரு?
Feeling sir Preetham Kumar.
ஏடா கூட மச்சினா ஸ்டார் எப்படி அவன்? போ.
இதெல்லாம் சரியா வராது சார்.
ஆ,
இதுல என்னோட போன் நம்பர் இருக்கு. உங்களுக்கு சந்தேகம் வந்தாலோ ஏதாவது வித்தியாசமா இருந்தாலும் எனக்கு போன் பண்ணுங்க.
நீ போடா, நான் பாத்துக்கிறேன்.
ஓகே சார். மறந்து போயிட்டேன். இப்ப வர்றது மன்னை ரகுபதி, ஞாபகம் வச்சுக்கோங்க. மன்னை ரகுபதி.
மண்ணு ரகுபதி.
ஆ, மன்னை ரகுபதி.
ம் போ. மண்ணு ரகுபதி, மண்ணு மண்ணு ர ரகுபதி. இந்த நாராயண சொன்ன மாதிரி மறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மண்ணு ரகுபதி வந்துட்டு இருக்காரு. ப்ரொடியூசர் மண்ணு ரகுபதி வந்துட்டு இருக்காரு. ம் ஹலோ,
டேய், ஆல மரத்துக்கிட்ட ராம்பாபு கிட்ட என்னடா சொன்ன நீ?
என்னது ஆலமரத்துக்கிட்டியா? நானா?
ஆமாண்டா, நீதான்.
யாரா நீ?
உனக்கு மூணு ரூபாய் வட்டியில ஒரு லட்ச ரூபாய் கொடுத்த சுப்புராஜ்ரா.
என்ன சொன்ன? நான் ஒரு லட்ச ரூபா உங்ககிட்ட வட்டிக்கு வாங்கினேனா?
சீ சீ, நண்பன்னு சொல்லி எனக்கு நல்ல பாடம் கத்து கொடுத்துட்டடா நீ.
உன்னை யாரா நம்ப சொன்னது?
பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துறதுக்கு உனக்கு வெக்கமா இல்லையாடா?
ஏய், மரியாதையா பேசு.
டேய், ரெண்டு நாளைக்கு முன்னாடி வாங்கின ஒரு லட்ச ரூபாய் அதுக்கு வட்டி ரெண்டு லட்ச ரூபாய் திருப்பி கொடுக்கலன்னு வச்சுக்க.
ஏய், கட்டலன்னா என்னடா பண்ணுவ?
கட்டலனா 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 உன்னை கொன்னுடுவேன்டா.
ஒரு சல்லி காசு கூட கிடைக்காதுடா. யார்கிட்ட சொல்றியோ சொல்லிக்க. இவனுக்கு இவ்வளோ திமிரு. நான் ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கிட்டா மட்டும் ஒழுங்கா கேட்கணும் இல்ல? ம் ப்ரொடியூசர் மண்ணு ரகுபதி வந்துட்டு இருக்காரு.
ஐயோ, பெரிய ப்ராப்ளம் வந்து எஸ்கேப் ஆயிட்டேன். நல்ல வேலை. இங்க பாரு நாராயணா, அர்ஜென்ட்டா எனக்கு ரகுபதி போட்டோ அனுப்பு. மண்ணு ரகுபதி, ப்ரொடியூசர் மண்ணு ரகுபதி வந்துட்டு இருக்காரு. ம்,
வாங்க
சார். நான் வரமாட்டேன் சார். அந்த முகுந்த் குமாரோட நான் படம் பண்ணேன்னு ஹீரோ சார் என் மேல கோபத்துல இருக்காரு.
அதெல்லாம் நான் பேசிக்கிறேன், நான் இருக்கேன்ல, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
ரகுபதி சார் வேண்டாம் சார், நான் சொன்னா கேளுங்க சார், என் பேச்ச கேளுங்க சார். ஹீரோ சார் பத்தி உங்களுக்கு தெரியாது.
ரகுபதி வந்துட்டாரு. ம், ஆ, ரகுபதி நீங்க தானே? எனக்கு நல்லா தெரியும். இவர் யாரு?
நான் வரேன் சார்.
அட இருங்க சுப்புராஜ், நான் பேசுறேன் சார். நம்ம உள்ள போய் பேசிக்கலாம் சார். வாங்க, நீங்க வாங்க சுப்புராஜ் சார்.
அது சரி, இவர் யாரு?
அது இல்ல சார், அந்த முகுந்த் குமாரோட நான் எதுக்கு படம் பண்ணேன்? உங்க டேட் எல்லாம் அவைலபிளா இல்ல அப்படிங்கறதுனால தானே. எனிஹவ் கங்க்ராட்ஸ். ரீசெண்டா ரிலீஸ் ஆன உங்களோட ஏரி மிதிப்பேங்கிற படம் தியேட்டர்ஸ்ல ஹவுஸ்ஃபுல் கலெக்ஷனோட சூப்பரா ஓடுது. நீங்க சொல்ற ஒவ்வொரு டயலாக்கும் தியேட்டர்ல ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர்ன்றாங்க. அதுவும் முக்கியமா இன்டர்வலுக்கு முன்னாடி சொன்னீங்களே, நீ ஒன்னு சொன்னா நான் ரெண்டு சொல்லுவேன், நீ ரெண்டு சொன்னா நான் நாலு சொல்லுவேன், நீ நாலு சொன்னா உன்னை நசுக்கி போட்டுருவேன்னு சொன்னீங்களே.
ம்,
அடடடடடடடா, சூப்பருங்க super.
thank you very much. அது சரி, இவர் யாரு? என்னாச்சு இவருக்கு?
என்ன சார் நீங்க இப்படி கேக்குறீங்க? Sir Subbaraj sir, sir Subbaraj sir.
இப்ப நான் அப்படி என்ன கேட்டுட்டேன்?
பாத்தீங்கல்ல சார், நானும் மனுஷன்தான், எனக்கும் பாசம் இருக்கும்ல. இப்படி பேசுறாருன்னு பாத்தீங்கல்ல.
வந்தா யாருன்னு கேட்பாங்கல்ல.
அது இல்ல சார், சுப்புராஜ் சார்.
போங்க சார்.
சுப் ம் என்ன பண்றது
அது சரி, எதுக்காக வந்தாரு, எதுக்காக போறாரு? ரகுபதி சார், எனக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது.
சார்?
அவர் உங்க கூட வந்தாரு, யாருன்னு கேட்டேன். தெரியாதப்ப கேட்பாங்கல்ல, அதுக்கு கோச்சுக்கிட்டு வெளியில போனா எப்படி?
சார் அந்த விஷயத்தை விட்டுருங்க சார்.
எந்த விஷயத்தை விடணும்?
ஆ குருஜி, பன்னெண்டரை ஆயிடுச்சு, அட்வான்ஸ் கொடுத்துட்டுமா?
சொல்லுங்க ரகுபதி. நல்லபடியா கொடுக்கலாம்.
ஓகே குருஜி.
ம், இன்னொரு தடவை இன்னொரு பிளாக் பஸ்டர் கொடுக்குறோன்னு உங்க குருஜி கிட்ட சொல்லுங்க.
இங்க எல்லாருக்கும் தேவை பிளாக் பாஸ்டர் தான் சார், இல்லைன்னா இங்க யாருக்கும் தேவையில்லை.
அப்படியா?
சார் ஒரு நிமிஷம் சார், இப்போ வந்துடுறேன்.
ஆ,
மோகன் சார் சொல்லுங்க.
மோகனா? அப்ப அவனும் வரானா? மோகன்னா யாரு? குளிச்சுட்டு ரெடி ஆகணும். ம், ஆயிடலாம்.
ம்
இவ என்ன குளிக்கிறதெல்லாம் போய் பேப்பர்ல எழுதி வச்சிருக்கான்.
That's enough, வச்சிடுறேன்.
ம் ஆ
டைம் ஆயிடுச்சு. ஹீரோ சார் எங்க?
இது என்ன இங்க இருக்கு?
ஆ
ஆ, இங்க தான் காலியா இருக்கு. இங்க தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
சார் டைம் ஆகுது, அக்ரிமெண்ட் போட்டுடலாமா?
அது சார், நீ யாரு? என்ன அக்ரிமெண்ட்டு?
என்ன சார் நீங்க என்கிட்டயும் தமாஷ் பண்றீங்களே?
தமாஷ் பண்றேனா? நீ யாருன்னு எனக்கு தெரியாது. நான் எதுக்கு உன் கூட தமாஷ் பண்ண போறேன்?
சார்
ம் முதல்ல நீ யாரு, என் வீட்டுல எதுக்கு இருக்க?
சார் வார்த்தையை அளந்து பேசுங்க.
டேய், முதல்ல நீ யாருன்னு சொல்டா.
சார் போதும் சார், இது வரைக்கும் நீங்க எனக்கு கொடுத்த மரியாதை போதும். இதுக்கப்புறம் உங்களை வச்சு படம் பண்ண மாட்டேன். நான் கொடுத்த கோடி ரூபா அட்வான்ஸை கொடுத்துருங்க.
எனக்கு கோடி ரூபா கொடுத்தியா? எப்போ, எங்க?
வாங்க காட்டுறேன். இங்க வச்சு இப்பதானே கொடுத்தேன். இதுக்கு மேல உங்களை வச்சு படமே பண்ண மாட்டேன்.
எங்க எங்க காட்டு.
இப்பதானே உங்க கையில இங்க வச்சு பேக்கை கொடுத்தேன்.
ஏது எங்க? இது ஒரு கோடியா? இது ஒரு கோடியா? இது இது ஒரு கோடியா? இது
இதுவா? எங்க ஒளிச்சு வச்சீங்கன்னு உங்களுக்கு தானே தெரியும்.
ஒழுங்கு மரியாதையா பேசு. அயன் பண்ண ட்ரெஸ் போட்டிருக்கேன்னு மரியாதை கொடுக்கறேன். இல்லனா
ஆ இல்லன்னா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? அடிப்பீங்களா?
இங்க பாரு, என்ன கோவப்படுத்தாத.
இப்ப தெரியுது எதுக்கு சுப்ராஜை தெரியாத மாதிரி வெளியே அனுப்புனீங்கன்னு. போதும் சார், ஒரு கோடி போனாலும் பரவாயில்ல, உங்க உண்மையான ரூபம் இப்ப எனக்கு தெரிஞ்சிருச்சு.
ம் முதல்ல நீ யாருடா வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க?
ஏய் கையெடுப்பா. உனக்கு வாழ்க்கை கொடுத்தவன் என் மேலேயே கை வச்சிட்டல்ல.
டேய், முதல்ல என் வீட்டுல இருந்து வெளியில போடா.
வார்த்தையை அளந்து பேசு. நானும் உன்னை வாடா போடான்னு பேச முடியும்டா.
ம் என்ன வாடா போடன்னு கூப்பிடுறியாடா?
ஏய் ஏய் விடு.
வாடா வா.
ஏய் விடா.
ம் வா வா.
ஏய் விட போறியா இல்லையோ? ஏய் ஏய்
ஏய் ஏய் கோடி ரூபாயா? கோடி ரூபா யார்கிட்ட கொடுத்தா கோடி ரூபா? ம் கொஞ்ச நேரம் படுத்தாதான் இந்த தலைவலி போகும் போல இருக்கு.
பூட்டி இருக்கே, இப்ப என்ன பண்றது? எப்படி வெளியே போறது?